சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ரொம்ப பிரபலமான படிப்பாயசத்தை பிரசாதமாக பக்தர்கள் ஏற்றுக்கொள்கிற ஆய்க்குடி அருள்மிகு பாலசுப்ரமணியர் திருக்கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட மூலவர் பாலசுப்ரமணியர், உற்சவர் முத்துக்குமாரர். தல விருட்சம்னு பார்த்தோம்னா பஞ்ச விருட்சம், அதாவது அரசு, வேம்பு, மாவிலங்கு, மாதுளை, கறிவேப்பிலை, இந்த ஐந்து விருட்சங்களும் ஐந்து கடவுளுக்கு உரியதாக கருதப்படுது. அரசு அப்படின்றது சூரியன், வேம்பு அம்பிகை, கறிவேப்பிலை மகாதேவன், மாதுளை விநாயகர், மாவிலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா விஷ்ணு. இந்த கோவிலோட தீர்த்தம் அனுமன் நதி. பூஜை வைதீக முறைப்படி நடைபெறுது. ஊர் ஆய்க்குடி. பாடல் பாடினவங்க அருணகிரிநாதர். பதிகம் திருப்புகழ். கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காலை ஆறு மணிலேருந்து பதினொன்று மணி வரைக்கும், மாலையில் ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். திருவிழாவுன்னு பார்த்தோம்னா கந்த சஷ்டி அப்போ ஆறு நாட்கள், சித்திரை பரப்பு, வைகாசி விசாகம், புரட்டாசியில சிறப்பு அபிஷேகங்கள், தை மாதத்துல பாரி வேட்டை, தைப்பூசம், திருக்கார்த்திகை இதெல்லாம் சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த கோவிலோட தல சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மூலவருக்கு வலது புறத்துல மகாதேவன், மகாவிஷ்ணு, அம்பிகை, கணேசரும், இடது புறத்துல சூரியனும் இருக்கிறாங்க. பஞ்ச தேவர்கள் சூழ பஞ்ச விருட்சங்களுக்கு கீழே மூலவர் அமைஞ்சிருக்கிறாரு. இந்த கோவில்ல அரச இலையில திருநீற்று பிரசாதம் வழங்கப்படுது. சித்திரை மாத பிறப்பு முதல் சில தினங்களுக்கு உதய சூரியனோட கிரணங்கள் மூலவர் மேல விழுறது இந்த கோவிலோட சிறப்பம்சம். பிரார்த்தனைன்னு பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் கிடைக்க, கல்வி, கேள்வி, ஞானம், சங்கீதத்துல சிறக்க, நோய்கள் துன்பங்கள் நீங்கிட, ஆயுள் பலம் பெருக, கல்வி அறிவு செல்வம் பெருக இங்க வேண்டிக்கிறாங்க. அடுத்ததான் நேர்த்தி கடன் பத்தி பார்ப்போம். இங்க பாலசுப்ரமணிய சுவாமி கிட்ட வேண்டிக் கொண்ட செயல்கள் எல்லாம் நிறைவேறிடணும் அப்படின்னா விசேஷ அர்ச்சனை மற்றும் அபிஷேகங்கள் செஞ்சு படி பாயசம் வச்சு காவடி பால் குடம் எடுத்தும் முடி காணிக்கை செலுத்தியும் லட்சார்ச்சனை செஞ்சும் நேர்த்தி கடனை செலுத்துறாங்க. அன்னதானம் மற்றும் திருப்பணிக்கு பொருளுதவி செஞ்சும் வெள்ளியிலான ஆன சுவாமிகளோட உறுப்பு வடிவங்களை காணிக்கை செலுத்தியும் நேர்த்தி கடனை நிறைவேற்றுறாங்க. தல பெருமைனா சைவ வைணவ ஒற்றுமை கருதி ராம பக்தர்களும் இந்த தலத்து முருகனை வணங்க ஆரம்பிச்சாங்க. அதனால இங்க இருக்கிற பாலசுப்ரமணியர் ஹரிராம சுப்பிரமணியர் அப்படின்ற பேர்லயும் அழைக்கப்படுறாரு. இங்க இருக்கிற நதிக்கு அனுமன் நதி அப்படின்னு பெயரிடப்பட்டது. கோவிலோட அமைப்புன்னா மூலவர் பாலசுப்ரமணியர் இடதுபுறம் திரும்பின மயில் வாகனத்துக்கு மேல குழந்தை வடிவுல அமர்ந்த கோலத்துல இருக்கிறாரு. இந்த பாலமுருகனை காண கண் கூடி வேணும், அத்தனை அழகு அந்த முருகர். இங்க சிவன், சக்தி, சூரியன், விஷ்ணு, கணபதி இந்த பஞ்ச தேவதைகள் குடியிருக்கக்கூடிய அரசு, வேம்பு, மாவிளக்கு, மாதுளை, கறிவேப்பிலைன்னு பஞ்ச விருட்சங்கள் இந்த கோவில்ல இருக்கு. இங்க ராமர் வந்து போனதா கூறப்படுறது அடிப்படையில மூலவருக்கு வைதிக ஆகம முறையிலையும் உற்சவருக்கு சிவாகம முறையிலும் பூஜைகள் நடத்தப்படுது. இங்க இருக்கக்கூடிய அனுமன் நதி கடும் கோடையிலும் வற்றாத ஜீவ நதியா இருக்கு. இங்க வந்து பாலசுப்ரமணியரை வணங்கி வேண்டிக் கொண்ட செயல்கள் நிறைவேற பெற்றவங்க பாயசத்தை நைவேத்தியமா படைச்சு அதை அனுமன் நதிக்கரையில இருக்கக்கூடிய படியில ஊற்றி, அதாவது படி பாயசம் சிறுவர்களுக்கு கொடுக்கறதோட அவங்களும் அந்த படி பாயசத்தை சாப்பிட்றாங்க. சிறுவர்களோட வடிவில் சுவாமியே நேர வந்து பாயசத்தை பருகுவார் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை.
கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தற்போது கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்குல மல்லிபுரம் அப்படின்ற பகுதியில குளம் ஒண்ணு இருந்தது. ஒரு சமயம் அந்த குளத்தை மக்கள் தூர்வாரினப்போ அதுக்கு அடியில பெட்டியில வைக்கப்பட்ட நிலையில அழகிய சுப்பிரமணியரோட சிலை ஒண்ணு கிடைச்சது. அந்த சிலையை எடுத்துக்கொண்ட பக்தர் ஒருத்தர் தன்னோட வீட்டுல பின்புறத்துல இருந்த ஆட்டு தொழுவத்துல வச்சு பூஜை செஞ்சுட்டு வந்தாரு. ஒரு நாள் அவரோட கனவுல தோன்றின பாலசுப்ரமணியர் அரசும் வேம்பும் இணைஞ்சி இருந்த இடத்துல தன்னை பிரதிஷ்டை செஞ்சு அந்த இடத்துல ஆலயம் எழுப்பி வழிபடும்படி சொன்னாரு. சுப்பிரமணியர் கூறினது மாதிரி இடம் தனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்லதால அவரோட தொழுவத்துல இருக்கக்கூடிய செம்மறி ஆடு போய் நிற்கக்கூடிய இடத்துல தன்னை பிரதிஷ்டை செய்யும்படி சொல்லி அருள்னாரு. அதுபடியே இந்த இடத்துல ஆடு நிற்கவே சிறிய அளவிலான பாலசுப்ரமணியருக்கு கோவில் எழுப்பி வழிபாட்டிற்கும் கொண்டு வரப்பட்டது. மதுரையில வாழ்ந்த பட்டு வணிகர் ஒருத்தர் குழந்தை வரம் வேண்டி பல கோவில்களுக்கு போய் இறுதியா ஆய்க்குடி கோவிலுக்கும் வந்து பாலசுப்ரமணிய சுவாமி கிட்ட தனக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா முருகனுக்கு வைரவேல் சாற்றுறதா வேண்டிக்கிட்டாரு. அவருக்கு குழந்தை பேரும் கிடைச்சிடுச்சு. ஆனா அவர் தன்னோட வேண்டுதலை மறந்துட்டாரு. முருகன் வணிகனோட மனைவியோட கனவுல தோன்றி வேண்டுதலை மறந்து போனதை நினைவுபடுத்தினாரு. தன்னோட மறதிக்கு வருந்தி கடவுள்கிட்ட மன்னிப்பு கோரின வணிகர் தன்னோட வேண்டுதலை நிறைவேற்றுற முகமா வைரவேலை முருகருக்கு சாட்சி வருஷந்தோறும் படிப்பாயசம் நிவேதனம் செஞ்சாரு. இன்னைக்கும் இந்த கோவில்ல பக்தர்கள் வேண்டிக்கிட்டு படிப்பாயசம் நிவேதனம் செய்யக்கூடிய வழக்கம் இருக்கு. கோவிலுக்கு எப்படி போகணும்? தென்காசி டு சுரண்டை செல்லக்கூடிய பாதையில கடையநல்லூர் வட்டத்துல ஆய்க்குடி பேரூராட்சி அப்படின்னு ஊர் இருக்கு. திருநெல்வேலியிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்ச ஆய்க்குடிக்கு வடக்குல அனுமானோட ஆறும், கிழக்குல சுரண்டையும், தெற்குல தென்காசியும், மேற்குல செங்கோட்டையும் இருக்கு. எல்லாருமே இந்த படி பாயசத்தை சாப்பிடக்கூடிய பாக்கியம் அமையாது. இதுக்கு முன்னாடியே அனுமதி பெறணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்களும் உங்க வேண்டுதலை நிறைவேற்றலாம். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.